ஹாய், உங்கள் குண்டுமல்லி செடி பூக்கவே இல்லையா? அதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் குண்டுமல்லி செடியும் இந்த மாதிரி நிறைய பூ பூக்க ஆரம்பிக்கும். அது என்ன டிப்ஸுனால், உங்கள் குண்டுமல்லி செடியில் பூக்காமல் இருக்க, பூக்காமலேயும் ப்ளஸ் வந்து துளிர் வராமலும் அப்படியே இருக்கிற கிளையில் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த கிளைகளை அடியிலேருந்து சிசரால் இந்த மாதிரி சிசர் வச்சு அந்த இது பாருங்க, இது இந்த கிளையில வந்து இந்த மாதிரி பூவும் வைக்க மொட்டும் வைக்கலை, ப்ளஸ் துளிரும் வராமலே அப்படியே இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சிசர் வச்சு இந்த மாதிரி அடியில் கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி இது மாதிரி கட் அடியிலேருந்து கட் பண்ணி விட்டுட்டாலே அதுக்கப்புறமா நிறைய துளிர் வந்துச்சுனாலே அதுக்கப்புறம் நிறைய மொட்டு வைக்கும். அந்த மாதிரி எந்தெந்த இதெல்லாம் வந்து எந்தெந்த பகுதியெலாம் இந்த மாதிரி பூக்காமலும் துளிர் வராமலும் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி விட்டாலே உங்கள் செடியிலையும் இந்த மாதிரி நிறைய மொட்டு வச்சு பூ பூக்கும். இதுக்கு முன்னால் வந்து பூ பூத்தது வந்து இன்னும் நிறையா பூ பூக்கிறதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஏன்னா பூ பூத்து இந்த மாதிரி இருக்கிறத தான் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் கட் பண்ணி விடணும். நீங்கள் அடியிலேருந்து ஒரு ஒரு இலை விட்டு அந்த இடத்துல இப்படி கட் பண்ணி விடணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி பூ பூத்த உடனே அந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு நிறைய துளிர் வந்து பூ பூக்கும். ப்ளஸ் பூ பூக்காமலேயே அப்படியே இருக்குது, மொட்டு வரல, துளிரும் வரல, எப்போ எதுவுமே வரல அப்படின்னா அந்த மாதிரி சிசர் வச்சு எந்த இதில் அடியிலே கட் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி கட் பண்ணி விடும்போது நிறைய துளிர் வந்து மொட்டு வைக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் செடியில் எப்படி மொட்டு வச்சு பூ பூத்துருக்கு பாருங்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் செடியிலையும் இந்த மாதிரி மொட்டு வச்சு துளிர் வந்து மொட்டு வச்சு பூ பூக்கும். இது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.